Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அனைத்து ராசிக்காரங்களுக்கும் பார்க்க போகிறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரி மாதத்துடைய பதினொன்றாம் தேதி, அதே போல் தமிழ் மாதம் வந்து பதினோராவது மாதமான சாரி பத்தாவது மாதமான தை மாதத்துடைய இருபத்தி எட்டாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது, கொஞ்சம் ஸ்பெஷலான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஸ்பெஷல் என்னன்னு பார்க்குறீங்களா? ஆன்மீக ரீதியாக நாளை ஞாயிற்றுக்கிழமை தை மாதத்துடைய சந்திர தரிசனமானது வருது. ஸோ இந்த சந்திர தரிசனம் தை மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய சந்திர தரிசனம். அதனால் இந்த சந்திர தரிசன நாளில் மன நிம்மதி தருவதற்கும் தீராத நோய் தீர்வதற்கும் ஆயுள் விருத்தி ஆகிறதுக்கும் சந்திர தரிசனம் எப்படி பண்ணும், அதை எந்த மாதிரி பண்ணும் அப்படிங்கிறது தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். அதனால் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாரும் தை அமாவாசையில் முன்னோர் வழிபாடு செய்திருப்பீங்க. முன்னோர் வழிபாடு செய்த கையோடு தையுடைய சந்திர தரிசனத்தையும் பார்த்துருங்க. கண்டிப்பாக அளவற்ற பலன் உங்களுக்கு கிடைக்கும். தை மாதமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தெய்வீகமான மாதம் என்று குறிப்பிடலாம். நம்மள நிறைய பேர் தை மாதத்தை வெறும் சாதாரண மாதமாக நினைக்கிறோம். ஆனால் உண்மையாலுமே தை மாதம் வெறும் சாதாரண மாதம் கிடையாது, ரொம்பவே பவர்ஃபுல்லான மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுக்குமே அதிக சிறப்பு இருக்குது. இந்த மாதத்தில் வரக்கூடிய திதிகளும் இந்த மாதத்தில் வரக்கூடிய அந்த பூஷ நட்சத்திரமும் சொல்லவே தேவையில்லை. தையுடைய அமாவாசை அன்னைக்கு தான் முன்னோர்கள் நமக்கு ஆசி வழங்கிட்டு அவங்களுடைய லோகமான பித்ருலோகத்துக்கு போவாங்க. அவங்க லோகத்துக்கு போனதுக்கு பின்னாடி வானத்திலிருந்து ஆசீர்வாதம் நமக்கு பண்ணுவாங்க. அந்த ஆசீர்வாதத்தை இந்த தை மாத சந்திர தரிசன நாளில் நாம் பெற முடியும். ஸோ சந்திர தரிசனங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா மதத்தினருமே ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு தரிசனம். இந்த சந்திர தரிசனங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு பார்க்கறதுக்கு கண் குளிராகவும் இருக்கும். அதே சமயம் இதை பார்க்கும்போது நமக்கு தீராத நோயும் தீரும், ஆயுளும் விருத்தியாகும். ஒரு பார்வையால் நமக்கு ஒட்டுமொத்தமாக பிரச்சனை விலகுனா அது பவர் வந்து இந்த சந்திர தரிசனத்துக்கு உண்டு. சரி வாங்க, இப்போ இந்த சந்திர தரிசனத்துடைய சிறப்பு, இந்த சந்திர தரிசனனால எந்த நேரத்தில் சந்திர தரிசனம் தெரியும், எப்போ வானத்தில் பார்க்கணும், அதை பார்க்கும்போது என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சந்திரனுடைய முக்கியத்துவத்தை வந்து சொல்லிடுறேன். முதல்ல சந்திரனுடைய முக்கியத்துவத்தை வந்து தெரிஞ்சுக்குங்க. சந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மனதனுடைய காரகராக இருக்கிறாரு. வளர்பிறை சந்திர தரிசனம் செய்தால் மனநிறைவும் பேரானந்தமும் மன அமைதியும் கிடைக்கும் என்பது ஆண்டோர்களுடைய குற்றாக சொல்லப்படுது. மெயினாக இந்த பிறையை நாம் பார்க்கும்போது மன கஷ்டங்கள், வருத்தங்கள் எதுவாக இருந்தாலும் எல்லாமே நீங்கும் என்று பெரியவர்கள் வந்து கூறியிருக்கிறாங்க. மேலும் நாளை தினம் சந்திர தரிசனம் கண்டால் தீராத நோய்கள் உங்களுக்கு நீங்கும். ஏன்னா தை மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய சந்திர தரிசனம், அதனால் நாளை சந்திர தரிசனம் கண்டால் பார்வை கோளாறுகள் கூட நீங்கும். கண்டிப்பாக நாளை நாள் சந்திர தரிசனத்தை செய்ய மறந்துடாதீங்க. சரியா வானத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆறு முப்பதுக்கு பிறை தரிசனமானது தெரியும். அந்த பிறை தரிசனம் இப்போ நான் இமேஜில் காமிக்கக்கூடிய இந்த மாதிரி தான் இருக்கும். ஆறு முப்பதுலேருந்து ஆறு முப்பத்தைந்துக்குள்ளே தெரியக்கூடிய அந்த பிறையை தான் நாம் வந்து முழுசாக நம்ம கண்களில் பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு பார்வை கோளாறு, மனக்கோளாறு, எந்த கோளாறாக இருந்தாலும் அந்த கோளாறுகள் நீங்கும். ஸோ அந்த பிறை வந்து கரெக்டாக ஆறரைக்கெல்லாம் வந்து தெரிய ஆரம்பிக்கும். வானத்தில் ஆறரைக்கு தெரியலனாலும் வானத்தையே வந்து பாருங்கள். ஆறரைலேருந்து ஆறு முப்பத்தைந்து வரையும் அந்த ஐந்து நிமிடம் நீங்கள் பார்க்கும்போது பிறை தெரியும். மேகமூட்டம் இருந்தால் தெரியாது. ஸோ பிறை தெரியக்கூடிய அந்த பாசிட்டிவ் வந்து உங்கள் கண்கள் வழியாக கதிர்வீச்சுக்கள் உள்ளே போய் உங்களுக்கு பார்வை கோளாறு பிரச்சனைலாம் இருந்ததுன்னா பார்வை கோளாறு பிரச்சனை, மனக்கோளாறு பிரச்சனை எல்லாமே வந்து நீங்கும். அதனால் நாளை நாள் பிறையை வந்து அந்த நேரத்தில் பார்க்காம மட்டும் இருக்காதீங்க. சந்திர தரிசனம் கண்டால் சிவனை தரிசித்த புண்ணியம் வந்து கிடைக்கும். பிறையை பார்த்து வணங்குவது என்பது மிக மேலான சிவ புண்ணியம் ஆகும். கோவிலுக்கு சென்று சிவனை தரிசிக்க முடியாதவங்க வீட்டில இருந்தே சந்திர தரிசனம் பார்க்கறது அவ்வளோ ஒரு சிறப்பை வந்து கொடுக்கும். வானத்தில் சில நொடிகள் காட்சி தரக்கூடிய பிறை தான் சந்திர தரிசனம் என்று அழைக்கப்படும். அந்த சந்திர தரிசனம் தான் மிகவும் அபூர்வமான தெய்வ தரிசனமாகும். இது எல்லா மதத்தினருக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு தெய்வ தரிசனம் என்று தான் குறிப்பிடப்படுது. சந்திர தரிசனம் செய்து வணங்குவதால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆயுள் நமக்கு விருத்தியாகும். அதே போல் சந்திரனுக்கும் ஆயுளுக்கும் நெருங்கிய தொடர்பு வந்து இருக்கிறது. நாளை தினம் வீட்டுடைய மாடியிலையோ பால்கனியிலையோ இல்லை வெளியிலோ நின்று வளர்பிறை சந்திரனை மறக்காமல் தரிசனம் செய்து கொள்ளுங்க. அப்படி செய்யறதுனால உங்கள் ஆயுள் வந்து விருத்தியாகும். ஆயுள் விருத்தியானால் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்லா இருந்தீங்கன்னா தானே எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பார்க்கவும் முடியும், செய்யவும் முடியும். அதனால் உடல் ஆரோக்கியத்தை நல்லா இருக்கிறதுக்காகவே நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிறையை வந்து கண்டுருங்க. பிறையை கண்டுட்டிங்கனாவே உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு செழிக்க ஆரம்பிக்கும். சிவபெருமான் தன் தலையில பிறை சந்திரனை சூடி சந்திர மௌலீஸ்வரராக காட்சி தராரு. எனவே தான் நாளை நாள் வளர்பிறை தரிசனம் மற்றும் சந்திர தரிசனம் செய்யறது சிவபெருமானை பார்க்கறதுக்கு சமம். பரமேஸ்வரருடைய திருமுடியை நாம் தரிசிக்கக்கூடிய பாக்கியம் வந்து இந்த சந்திர தரிசனத்தை பார்க்கறதுனால நாம் வந்து பெற முடியும். வளர்பிறை நாளை சந்திர தரிசனம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் என்னென்ன பலன்கள் அதை பார்த்தா கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி பல முக்கியமான விஷயங்களையும் இந்த வீடியோவில் வந்து சொல்லிடுறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க.
சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் இணைவது அமாவாசை திதியாகும். ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய மூன்றாம் நாள் மூன்றாம் பிறை நாளாக சொல்லப்படுது. அமாவாசைக்கு இன்னைக்கும் அமாவாசைக்கு மறுநாளும் நிலவு தெரிவதில்லை. துவாத திதி திதியில் தெரியக்கூடிய நிலவு அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். மூன்றாம் பிறையானது இரவு வருவதற்கு முன்னே ஆறு முப்பது மணி அளவில் வானத்தில் தோன்றும். அதுதான் தெய்வ பிறை. சந்திரனே மனதிற்கு அதிபதி. அது மட்டும் இல்லாமல் சரீர பலமும் மனபலமும் இரண்டுமே உலக வாழ்க்கையின் வெற்றிக்கு மூல பலமாகும். இது ரெண்டையுமே கொடுக்கக்கூடியவர் சந்திரன் மட்டும்தான். சந்திர தரிசனம் செய்து வணங்குறதுனால நோய்கள் நீங்கும், ஆயுள் விருத்தியாகும். சந்திரனுக்கும் ஆயுளுக்கும் நெருங்கிய தொடர்பு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் இருக்கிறது. ஒருவர் ஜாதகத்தில் சந்திரன் வந்து கெட்டியாக இருந்தால் அவர்களுக்கு நீண்ட ஆயுள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் அமையும். அதே சந்திரன் கெட்டிருந்தால் நீண்ட ஆயுள் அமையாது. எனவே ஜாதகத்தில் சந்திரன் லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீடுகளில் மறைவு பெற்றிருந்தால் கண்டிப்பாக வந்து அது ஆபத்து. விருட்சகத்தில் நீசம் பெற்றிருந்தாலோ அல்லது சனி ராகு கேது போன்ற அசுப கிரகங்களோடு சேர்ந்திருந்தாலோ சந்திர தரிசனம் நாளை நாள் செய்து வணங்குனீங்கன்னா தான் தோஷம் போக்கி ஆயுள விருத்தியாக்கும். அதனால் இந்த மாதிரி யாராவது ஜாதகர்கள் சொல்லியிருந்தாங்க அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா நாளை நாள் பிறை தரிசனத்தை வந்து கண்டுருங்க. நாளை தினம் துவாததி நாளையில் மாலையில் சந்திர தரிசனம் என்று அழைக்கப்படக்கூடிய அதை பார்த்தாலே உங்கள் தோஷம் அத்தனையுமே வந்து போகும். பிறைச்சந்திரன் நாளை நாள் பார்த்தீங்கன்னா மன நிறைவும் பேரானந்தமும் மன அமைதியும் கிடைக்கும். மெயினாக மன கஷ்டங்கள் வருத்தங்கள் எல்லாமே நீங்கி எல்லாமே உங்களோட மனசுக்கு வந்து லேசாக மாறும். அதனால் கண்டிப்பாக வந்து மன ரீதியாக மன கஷ்டங்கள் வருத்தங்கள் இருக்கிறவங்கெல்லாம் நீங்கள் உங்களோட ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிற மாதிரி சந்திர பகவானை பார்த்து நாளை நாள் மன விட்டு பேசுங்க. மனசுக்குள்ளேயே கூட பேசுங்க. உங்கள் ரகசியங்களும் சொன்ன மாதிரி இருக்கும், உங்களுக்கு ரிலீஃப் ஆன மாதிரியும் இருக்கும். அதே போல் மூன்றாம் பிறை தரிசனம் முற்பிறவி பாவத்தை போக்கும் என்பாங்க. சந்திரனுடைய நட்சத்திரங்களான ரோகிணி, அஸ்தம், திருவோணத்தில் பிறந்தவங்க உங்கள் வாழ்நாள் முழுவதும் பிறை தரிசனம் கண்டால் சந்திரனுடைய பரிபூர்ண அருளை எல்லா நாளுமே பெற முடியும். ஜாதகத்தில் சந்திர தோஷம் இருந்தால் நாளை நாள் மாலை நேரத்தில் சந்திர தரிசனம் செய்ய வேண்டும். சிவன், பார்வதி, விநாயகர் பெருமான் போன்ற தெய்வங்கள் சொல்லக்கூடிய இந்த பிறை தெய்வீக சின்னமாக பார்க்கப்படுது. ஜாதகத்தில் சந்திரன் நல்ல நிலைமையில் ஜாதகத்தில் இருந்தால் கூட கவலை இல்லை. பலம் குன்றிய சந்திரன், கிரகண தோஷம், சந்திரனோட சர்ப்ப கிரகங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு, சந்திரன் நீசமாக உள்ள அமைப்பு இருப்பவர்கள்லாம் நாளை நாள் சந்திர வழிபாடு செய்கிறது அவசியம். மேலும் ஜாதகத்தில் சந்திரன் நீச அடைந்தவர்கள், சந்திரனோடு ராகு கேதுக்கள் இணைந்து தோஷம் அடைந்தவர்கள் கூட நாளை நாள் மூன்றாம் பேரை தரிசனம் செய்தால் தோஷங்கள் படிப்படியாக விலகும். உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்லது ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிக்கும். நாளை நாள் ஆறரையிலிருந்து ஆறு முப்பத்தைந்துக்குள்ளே சந்திர தரிசனம் பண்ணும்போது கையில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் காசை வைத்து மூடிக்கொள்ளுங்க. வளமாக மூன்று முறை சுற்றி மீண்டும் ஒரு முறை பிறையை வந்து தரிசித்து வணங்குங்க. பெண்களுக்கு மாங்கல்ய பலம் ஏற்படும். சந்திர தரிசனம் நாளை நாள் இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு காசு கூட அதிகமாகும். அதே போல் ஞாபக சக்தி மாணவர்களுக்கு அதிகரிக்கும். மனக்குழப்பங்கள் நீங்கும். கண் பார்வை தெளிவாகும். சூரியனிடமும் சந்திரனிடமும் வேறு எந்த தெய்வத்திடமும் நாம் வேண்டியதை கேட்கும்போது கையேந்தியே கேட்க வேண்டும். அதுவே யாசகம் பெறுவது. ஸ்ரீ கிருஷ்ணர் கூட கர்ணனிடம் யாசகம் பெறும்போது கையேந்தியே பெற்றாரு. சிவபெருமான் கூட அனுதினம் அவரவர் செய்து வைத்துள்ள தர்மத்தை பிச்சையாக வாங்கி அதன் பலனை அவருக்கு பிச்சை இடுவார். அதாவது அந்த பலனை அவரவருக்கு நாம் கேட்கறதுக்கு பிச்சை இடுவார். இதைப்படி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நம்ம கையேந்தி நாம் வந்து சந்திர தரிசனத்தை பார்த்து நம்ம வேண்டுதலை வந்து வைக்கணும். ஸோ ஒரு ரூபாய் நாணயத்தையும் வைத்து வைத்து கொள்ளணும். ஸோ நாளை நாள் சந்திர தரிசனத்துடைய சிறப்பு, நாளை நாள் சந்திர தரிசனம் எப்படி பண்ணும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். ஸோ பார்த்தது கண்டிப்பாக நிறைய பேருக்கு டவுட்லாம் கிளியராக இருக்கும். தை மாதத்துடைய சந்திர தரிசனம் என்னங்கிறது தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் வழிபாடு செய்திடுங்க. நீங்கள் வழிபாடு செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வழிபாடு செய்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க நாளைய சந்திர தரிசனம்னா என்ன, சந்திர தரிசனத்தில் அந்த நேரத்தில் என்ன பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அவங்களும் வந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோக்களை நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோக்களும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.